ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு உங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். அற்புதமான நாளிலே நான் கர்த்தரிடத்திலிருந்து தயை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், எனக்கு ஒரு நன்மையை கிடைக்க வேண்டுமானால் நான் யாரா இருக்க வேண்டும், அதான் முக்கியம். எப்படி இருக்கணும்னு சொல்ல, முதல்ல யாரா இருக்கணும், முதல்ல மனுஷனா இருக்கணும். ரெண்டாவது எப்படி இருக்கணும் பாருங்களேன். நீதிமொழிகள் பனிரெண்டு இரண்டு, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். நல்லவன் அது யாருங்க? அது நான் இப்ப மீட்டிங் பண்ண நாலு நல்லவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க பேர் சொல்லணும்னா சொன்னா உடனே சொல்லுவாங்க காந்தி, நேரு, இல்லைங்களா? நாலு பேர் சொல்லுவாங்க. என்னைக்காவது நீ ஒன்ன சொன்னிய? முதல்ல நீ ஒன்ன சொல்லு, உங்க அப்பாவை சொல்லு, உங்க பிள்ளைய சொல்லு, அதை மாமனாரை சொல்லுங்களேன் ப்ளீஸ். என்னைக்குன்னா ஒன்ன சொன்னி எப்படி கேட்குப்பாங்க, நீ நல்லவனா நீ, இல்லையா? ஸோ அம்மா வெளியில வேஷத்துக்கோசரம் நல்ல மாதிரி நடிக்கிறது இல்லையா? அதுவும் முக்கியங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார் நல்லவன் அப்படின்னு. அப்படிங்க, நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். இன்னைக்கு நீங்க உங்க அலசி ஆராய்ந்து பாருங்களேன், வார்த்தையிலே, வசனத்திலே, வாழ்க்கையிலே நம்ம நல்லவனா இருக்கிறோமா? நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நல்லவனா இருக்கிறோமா? மனைவி இடத்திலே நல்லவனா இருக்கிறோமா? பிள்ளைகள் இடத்திலே பாரபட்சம் பார்க்கிறவர்களா இருக்கிறோமா? எப்படி நல்லவனா இருக்கிறோமா? சமுதாயத்துல நம்ம நல்ல பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், நம்ம நல்லவனா இருக்கிறோமா? ஏதோ ஒரு சமூகத்துக்கு மட்டும் நம்ம எதனா பாக்குறோமா? அடுத்தவங்கள வெறுப்போட பா நல்லவனா இருக்கிறோமா இல்லையா? ஒரு பெரிய அதிகாரியா இருக்கலாம், உங்ககிட்ட உதவி கேட்டு வரவங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்க? நல்லவனா இருக்கிறோமா இல்லையா? லஞ்ச லாவண்யத்துக்கு ஆசைப்படாமல் கிடைத்தது கொடுப்பது போதும் என்ற மனசோட இருக்கிறோமா? அப்ப அந்த நல்லவன் என்ற வார்த்தைக்கு எவ்வளோ அர்த்தங்க. பேசினா எனக்கு ஃபுல்லா பேச வேண்டியதுதான் இல்லையா? அப்ப நல்லவன் மட்டும்தான் தயப்பெறும். அப்ப நல்லவனாய் வாழ வேண்டும் என்பது சமுதாயத்தோட நீதி நோக்கம். எல்லா மதங்களும் அதை தான் சொல்லுகிறது, எல்லா வழிபாடும் அதை தான் கற்றுக் கொடுக்கிறது. இன்னொருத்தனை அழிச்சு இன்னொருத்தனை கொன்று நாம் வாழ்வதல்ல வாழ்க்கை, இன்னொருத்தனை வாழ வைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை இல்லைங்களா? நீங்க எவ்வளோ பேர் பாருங்களேன், ஒரு தமிழகத்துல திடீர்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒரு அருமையான அன்பு மூத்த சகோதரி தாயார் ஒரு பேங்க்ல கிளார்க் வேலை செய்யறாங்க. தனக்கு கிடைத்த ஒரு பெரிய லேண்டை அரசு பள்ளிக்காய் கொடுத்தார்கள். இந்த அருமை அன்பு எவ்வளவு கோடி தெரியுங்களா? அது ஏழு கோடிக்கு மேல மதிப்பு. அவங்க அவ்வளவு பெரிய வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, ஏன் தெரியுமா கொடுத்தாங்க? இந்த அரசு பிள்ளைகள் சீக்கிரமா நன்றா படித்து பெரிய கல்லூரியெல்லாம் கட்டப்பட வேண்டும் என்று எத்தனையோ கோடி வைத்திருக்கிற எவ்வளோ பேர் இருக்கிறாங்கங்க. என்னைக்குன்னா கொடுக்க மனசு வந்துச்சா? இன்னும் பணம் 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 பணம், நாலு வேளை பணமே கூட சாப்பிட்றாங்க பாருங்களேன். நீ யோசித்து பாருங்க, நம்ம எவ்வளவு கொடுத்துருப்போம். முதல்ல உன் நேரத்தை கொடு, உன்னோட தாளந்தை கொடு, உன் பொருளாதாரத்தை கொடு. சமுதாயம் வளரும்படியாய், சமுதாயம் வாழும்படியாய், இன்னும் கீழ் நிலைமையில இருக்கிறவர்கள் முன்னேற்றத்தை காணும்படியாய் நீ கொடுப்பாயானால் நிச்சயமாகவே உன் சந்ததி வாழும், உன் குடும்பம் வாழும், நீ நன்றாய் வாழ்வாய். கொடுத்து கொடுத்து பழக வேண்டும் அல்லவா? கொடுத்தால் உனக்கு கொடுக்கப்படும். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்பொழுதுமே கொடுப்பது, அன்பை கொடு, ஆதரவை கொடு, அரவணைப்பை கொடு, இல்லைங்களா? அதை கொடுத்து பாருங்களேன், நீங்கள் கேட்காமலே உங்களுடைய எல்லா விதமான காரியங்களை கடவுள் பொறுப்பெடுப்பார். ஒரு விச கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளிலே நாங்கள் நல்லவர்களாய் வாழ வேண்டும் ஆண்டவரே. இந்த சமுதாயத்திலே மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாய், கரம் பிடித்து தூக்கி நிறுத்துகிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றுவீராக. இந்த நாள் முதல் இந்த செய்தியை கேட்ட பிறகு நல்லவர்கள் நாங்கள் என்று இந்த சமுதாயத்தில் சாட்சி சொல்லத்தக்கதாக எங்களை மாற்றுங்க. பெரிய மறுமலர்ச்சி மாற்றம் வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனதை செய்ய முடியாய் திருப்பாதங்களிலே தாழ்மையாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.